بسم الله الرحمن الرحيم.
சங்கையான ரஜப் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம். ரஜப் மாதம் ரமலானின் முன்னோட்டத்திற்கான மாதம். ரஜப் பிறந்து விட்டால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான், இறைவா ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய், ரமலான் வரை எங்களை சரிப்படுத்தி ரமலானில் அமல் செய்கிற வாய்ப்பை கொடு என்பதாக பெருமானார் கேட்பார்கள். அதே துஆவை நாமும் கேட்டு அல்லாஹ்வின் அருள் வளங்களை பரக்கத்துகளை பெற்றுக் கொள்வோம். இறைவா எங்கள் எல்லோருக்கும் ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கச் செய்வாயாக. ரமலானில் நீ எப்படி விரும்புகிறாயோ அப்படி நற்காரியங்களை நிரம்ப செய்கிற மேன்மக்களாக எங்களை ஆக்குவாயாக. பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரஜப் என்னுடைய மாதம், ஷஅபான் அல்லாஹ்வுடைய மாதம், ரமலான் என் உம்மத்தின் மாதம் என்பதாக சொல்வார்கள். இதற்கு காரணம் தேடுகிற ஹதீஸ்கள், ரஜபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் சென்றார்கள் ரஜபில் 27. எனவே அதை நாயகம் என் மாதம் என்பதாக சொன்னார்கள். ஷஅபானில் அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிப்பதற்காக முதல் வானத்திற்கு இறங்கி வந்து ஷஅபான் துறை 15 மகரிபில் இருந்து அடுத்த நாள் காலை ஃபஜ்ர் வரை உங்களுடைய பாவங்களை மன்னிக்கணுமா, உங்களுக்கு ரிஸ்க்ல பரக்கத் வேணுமா, உங்களுக்கு ஆஃபியத்தில் பரக்கத் வேணுமா, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணுமா, அல்லாஹ் முதல் வானத்திற்கு வந்து கேட்பதால் இது அல்லாஹ்வுடைய மாதம் என்று நாயகம் சொன்னார். அடுத்த ரமலான் என் உம்மத்து நன்மைகளை ஆர்வமாக செய்து அல்லாஹ்விடத்திலே பேரன்பை பெற்றுக் கொள்கிற மாதம். எனவே ரமலானை என் உம்மத்தின் மாதம் என்பதாக நாயகம் சொன்னார்கள். சங்கையான ரஜபு அல்லாஹ்வுடைய கலாமில் அல்லாஹ் பதிவு செய்கிறான். உலகம் படைக்கப்பட்ட நாள் முதல் மாதங்கள் என்பது 12 தான். அதுல ஏற்றத்தாழ்வுலாம் ஒன்றும் கூட குறைச்சலாம் கிடையாது. அல்லாஹ் எப்போது இந்த உலகத்தை படைத்தானோ, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். அல்லாஹ்விடத்திலே மாதம் என்பது 12 தான் சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் கண்ணியமான மாதம் என்றுதான் அல்லாஹ் சொல்றான். துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் தொடர்ந்து இந்த 3 மாதமும் நாம் வீற்றிருக்கிற ரஜபும் கண்ணியமான மாதம் என்பதாக இந்த வசனத்திற்கு விளக்கம் தருகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே பெருமானாரே, ரஜபு மாதம் நாம் நம்மால் இயன்ற அளவு முயற்சி செய்து நற்காரியங்களை நிறைய செய்ய வேண்டும். இங்கு பரக்கத்தை பற்றி பெருமானார் கேட்க சொல்லியிருக்கிறார்கள். இந்த எல்லா பரக்கத்தினுடைய வாசல்களும் திறந்து விடுகிற மாதம் என்பதாக பெருமக்கள் நமக்கு இந்த துஆவுக்கு விளக்கம் தருவார்கள்.
உங்களுக்கு கல்வியில பரக்கத்து வேணுமா? ரஜபுல கேளுங்க, திறந்திருக்கிறது. வருமானத்தில் பரக்கத்து வேணுமா? எல்லா ரஜபனுடைய ஷஅபானுடைய எல்லா நொடிகளும் பரக்கத்திற்கான வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஏன்? அந்த மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக தனது முபாரக்கான நாளை பிரார்த்தித்திருக்கிறார்கள். எங்கு பரக்கத்திற்காக பெருமானார் பிரார்த்தித்தார்களோ அந்த மாதத்தில் நாம் பரக்கத்தை நிரம்ப அல்லாஹ்விடத்திலே கேட்கணும். பிள்ளைகளோட விஷயத்துல, மனைவி விஷயத்துல, நம்ம வீட்டுல, நம்ம வியாபாரத்துல, நம்முடைய ஆரோக்கியத்துல, உடல் ஆரோக்கியத்துல, அமல்கள் செய்யறதுல, இபாதத் செய்யறதுல ரொம்ப நேர்த்தியா அல்லாஹ்வை மனமோடு இபாதத் செய்வது, இப்படி எதுவெல்லாம் பரக்கத்தை நமக்கு பெற்று தருமோ, எதெல்லாம் பரக்கத்தில் இருக்கிறதோ அனைத்தையும் அல்லாஹ்வை கேட்கணும். அப்ப பொதுவாக ரஜபு அமல் செய்கிற மாதம். அமல் செய்தால் கண்ணியமான மாதம் இது, நல்ல அமல் செய்யுங்க. இங்கு போர்கள் செய்ய தடையான மாதம், குற்றங்கள் புரிய பாவங்கள் புரிய தடை செய்யப்பட்ட மாதம். இங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரீஅத்தில் மட்டுமல்லாது அதற்கு முன்னாலேயே அரபுகள் ரஜபு மாதத்தில் போர் செய்ய மாட்டார்கள். ரஜபை ஆரம்ப காலத்திலிருந்தே கண்ணியமாக மனித குணம் பார்த்திருக்கிறது. எதுவெல்லாம் நல்ல செயலோ, நல்ல கோட்பாடோ, நல்ல கொள்கையோ அதை அல்லாஹ் தனது கலாமில் அங்கீகரிக்கிறான். ரஜபு போர் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். ரஜபு குற்றங்களும் பாவங்களும் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். அதே மாதிரி அமல்கள் நிறைய செய்யணும். இன்னைக்கு நம்ம அமல்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டா ஆர்வம் அதிகமாயிடும். தஹஜ்ஜத் தொழுகை தாராளமா சொல்லுவோம். திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு தாராளமா வைக்கலாம். தான தர்மம் செய்யறது தாராளமா செய்யலாம். நம்முடைய மார்க்கத்திற்காக நேர்மைகள் கொடுப்பது தாராளமாக கொடுக்கலாம். அமலில் எந்த குறையும் இல்லாமல் நிரம்ப அமல் செய்ய வேண்டும் என்று சமூகம், இஸ்லாமிய சமூகம் ஆசைப்படுகிறது. அப்படி ஆப்போசிட்டாக பாவங்களை விடுவது, பாவத்திற்காக தௌபா கேட்பது, பாவத்தை விட்டு விலகி இருப்பது, பெருமக்களே நம் சிந்தனையில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். இந்த மாதத்தில் நன்மைகளை நிறைய செய்யணும், பாவங்களை விட்டுறணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பெருமக்களே, செய்த பாவத்திற்கு மன்னிப்பு பெறணும். செய்த பாவத்தை விட்டு அல்லாஹ்விடத்திலே மனம் வருந்தி தௌபா செய்யணும். தௌபா, பாவ மன்னிப்பு, இஸ்திக்ஃபார் இதெல்லாம் அரபி வேலை இருக்கு. ஒரு தௌபானா என்னது? மனம் வருந்துதல் என்றால் என்ன? மாணவி காட்டிய வழிகாட்டுதல் என்ன? ஒரு செய்துவிட்ட பாவத்திற்கு அல்லாஹ்விடத்திலே எப்படி அதற்கு மன்னிப்பை தேடுவது, எப்படி இஸ்திக்ஃபார் தேடுவது என்று தேடுகிற பொழுது திருமகளே, சஹாபிகள் வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் நமக்கு வழிகாட்டுதல் இருக்கிறது. சஹாபிகள் செய்துவிட்ட ஒரு குற்றத்தை எப்படி மன்னிப்பு தேடினார்கள்? திருமகளே, சஹாபிகளில் சையதுனா தஅலபா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு நபி தோழர்கள் இருந்தார்கள். நபி தோழர் இருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி பெருமானாருக்கு ரொம்ப நெருக்கமா, பெருமானாருடைய பணிவிடைகள் செய்வதற்கு ரொம்ப ஆர்வமான ஒரு சஹாபி சையதுனா தஅலபா பின் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப தஅலபா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் அவங்க நபி கூப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வேலையா சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சையதுனா தஅலபா ரலியல்லாஹு அன்ஹு இந்த வேலையை செய்ய போனார்கள். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, 40 நாள்கள் ஆகியும் சையதுனா தஅலபா ரலியல்லாஹு அன்ஹு திரும்ப வரல. அவர் வருவதற்கு பதிலாக விண்ணிலிருந்து ஜிப்ரீல் இறங்கி வந்தார்கள். ஜிப்ரீல் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சலாம் சொல்லிட்டாங்க. அல்லாஹ் உங்களுக்கு சொல்ல சொன்னால், மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையே ஒரு மலைப்பகுதியில் ஒரு வாலிபர் சூரியன் உதயமாகும் பொழுது, உதயமாகுவதற்கு முன்னால், சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் தன் இரு கரங்களை தலையில் கட்டிக்கொண்டு சில கவிதை வரிகளை பாடிக்கொண்டு மலை முகத்திலிருந்து கீழே இறங்குகிறார். சூரியன் உதயமாவதற்கு பிறகு மேலே ஏறி விடுகிறார். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி கீழே வராது, குதிச்ச உடனே மேலே போயிடுறாரு. திரும்பவும் மாலையில் சூரியன் மறைவதற்கு முன்னால் கீழே இறங்குகிறார், மறைந்த பிறகு மேலே போயிடுறாரு. அவரை பற்றிய தகவலை அல்லாஹ் உங்களிடத்திலே சொல்லி வர சொல்லி என்னை அனுப்பினான் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் கெஸ் பண்ணாங்க, நம்ம சபையில யாரெல்லாம் தஅலபா இப்னு அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு வாழ்நாள் முன்னோடி பெருமக்களே தஅலபா ரலியல்லாஹு பேர் ஞாபகம் வச்சுக்கோமா, ஒரு முறை சொல்லுங்க பார்ப்போம். தஅலபா இப்னு அப்துர் ரஹ்மான் வீடு எழுதி வச்சுக்கோமா. ஒரு செய்துவிட்ட பாவத்தை எப்படி மன்னிப்பை கேட்பது? அப்ப சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த நிகழ்வை சொன்னதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானே பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தஅலபாவுடைய நிலைமை என்னாச்சு, இது மாதிரியான இடங்கள் சொல்லி அடையாளங்கள் சொல்லி இந்த மலைக்கு பக்கத்துல இருக்காரு, போய் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு சஹாபாக்களை அனுப்பி வச்சாங்க. ரெண்டு பேரும் அந்த மலைக்கு அருகாமையில் போய் அங்க ஆடு மேய்த்து கொண்டிருக்கிற ஆட்டு இடையர்கள்ட்ட கேட்டாங்க, சஅலபா ரலியல்லாஹுடைய அடையாளங்களை சொல்லி இப்படி ஒரு வாலிபரை பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஆட்டு இடையர் சொன்னா, ஆம், தினமும் எப்ப வருவாருங்க மேல இருந்து? சூரியன் உதிப்பதற்கு முன்னால். எப்ப போவாரு? சூரியன் உதயமானதற்கு பிறகு. மாலையில சூரியன் மறை அப்படியே போய் பேசுங்களேன், மனசுல கல்புல பதியும் இந்த சம்பவம். ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும் ஆழமாக இருக்க வேண்டிய நிகழ்வு இது. சூரியன் மறைவதற்கு முன்னால், சூரியன் மறைந்த பிறகு அப்படி மேல போயிடுவார்.
என்ன சொல்லிட்டு வருவார்? அந்த ஆட்டிடையில் சொல்கிறார், அந்த ஆட்டிடையில் சொல்கிறார். என்ன சொல்வார்? சரி, நான் சலபா ரலியல்லாஹு தலையில் கையை கட்டிக்கொண்டு, சஹாபாவுக்கு ஏற்பட்ட நாசமே, சஹாபாவுக்கு ஏற்பட்ட நாசமே, சஹாபாவை அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமே, சஹாபாவுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டுமே, சஹாபாவை நபியின் காலில் அல்லாஹ் வைத்திருந்தான், நபியின் காலில் காலுக்கு கீழ் அல்லாஹ் வைத்திருந்தான். சஹாபாவே, நீ பாவத்தை செய்துவிட்டு நரக படுகொலிக்கு தேடிக்கொண்டாயே, படுகொலிக்கு தேடிக்கொண்டாயே, இறைவா சஹாபாவை மன்னித்து விடு, இறைவா சஹாபாவை மன்னித்து விடு அப்படின்னு வார்த்தைகளை சொல்லிட்டு மேல இருந்து ஒரு வாலிபர் வருவாரு. கொஞ்சம் காத்திருங்க, அவர் வர நேரம் இது அப்படின்னு ஆட்டிடையை சொல்றார். அப்படி போக்கஸ் பண்ணி நான் இரண்டு கண்களும் சரி நான் சலபா ரலியல்லாஹுடைய வருகையை எதிர்பார்த்து மலை முகத்தை பார்த்து, சரி நான் சலபா ரலியல்லாஹு கையை கட்டிக்கிட்டு மேல இருந்து இறங்கினாங்க. சலபாவுக்கு ஏற்பட்ட நாசமே, சலபாவுக்கு ஏற்பட்ட நாசமே, சலபா அல்லாஹ் அல்லாஹ்வின் ரசூலின் காலத்துக்கு வைத்திருந்தான். சலபாவை செய்த பாவத்தின் காரணமாக நரகின் படுகொலியை தேடிக்கொண்டாயே அப்படின்னு அழுதுகிட்டே மேல இருந்து கீழே இறங்குறாரு. சரி உமர் ரலியல்லாஹு சலபா அப்படின்னு குரல் கொடுத்தாங்க. குரலை கேட்ட உடனே அழுகு அதிகமாயிடுச்சு. அவர் கெஸ் பண்ணிட்டாரு. உமர் ரலியல்லாஹு வந்துட்டாங்க. என் தகவல் 40 நாட்களுக்கு பிறகு நபிக்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. நான் செய்த பாவம் பரிசுத்தமான நபியின் சபையில் அறிவிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ரொம்ப தேம்பி அழுகிறார். அழுத உடனே சலபா நில்லுங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு கேட்கிறார். சொல்றாங்க. சலபா நின்றார்கள், திரும்பினார்கள். உமரே, என் தகவல் நபிக்கு அறிவித்துக் கொடுக்கப்பட்டு விட்டதா? சரி பெருமாள் சரி உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஆம், நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேற்று ஜிப்ராஹீல் வந்தார், உங்களை பற்றி சொன்னார், உங்களை நாயகம் அழைத்து வர சொன்னார், என் பாவத்தை பற்றி சொன்னார், எனக்கு அதெல்லாம் தெரியாது. நபிட்ட பேசினாரு, நபி சொன்னாங்க உங்களை கூட்டு வர சொன்னாங்க, நான் வரமாட்டேன்னு சகலபா சொல்றேன். என் பாவம் நபிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தால் நான் என்ன செய்வது, நான் வரமாட்டேன். உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உங்களை அழைத்து வர சொல்லியிருப்பது என் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் வராமல் நான் இங்கிருந்து செல்ல மாட்டேன். நபியின் கட்டளை உங்களை அழைத்து வர சொல்வது, கண்டிப்பா நீங்க வரணும், வேற வழியே கிடையாது. அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவோம், ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆகுதாங்க. என்ன, நபி சபையில் இருக்கிற பொழுது நான் சபைக்கு வரமாட்டேன், நபி தக்பீர் கட்டிய பிறகு நான் சபைக்கு வருகிறேன், ஒரு தொழுகையில நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன உடனே ஏற்றுக்கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மானே ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சஅலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனா முனவ்வரா அவருக்கு அழைத்து வருகிறார்கள். மஸ்ஜித் நபவி அழைத்து வந்து அந்த நேரம் இயல்பாக இஷாவுடைய நேரமாக அமைந்தது. எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தது. வருகிற சமூகத்திற்கு, கியாமத் வரை வருகிற சமூகத்திற்கு ஒரு பாவத்தை செய்துவிட்ட பாவத்தை மன்னிப்பை தேடுவது, மன்னிப்பை கேட்பது எப்படி என்பதற்காக வேண்டி அவர்களை பாவம் செய்ய வைத்து அதற்கான மன்னிப்பை இப்படித்தான் தேட வேண்டும் என்று அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான். இஷாவுடைய நேரம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு இகாமத்து சொல்ல பெருமானார் தொலை வைத்து சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு அல்ஹாக்குமுத் தகாசுர் சூராவை ஓதினார். அது தர்ஜுமா இப்ப செய்யல. நீங்க அல்ஹாக்குமுத் தகாசுர் சூராவுடைய தர்ஜுமா ரொம்ப 4 வரியில உள்ள சிம்பிளான சூரா. ஜும்மாவிற்கு பிறகு தர்ஜுமா எடுத்து வாசித்து பாருங்கள், கண்களில் இருந்து கண்ணீர் வடியும். ஒரு முறைக்கு ஒரு 10 முறை வாசிச்சு மனசுல பதிய வச்சுங்க. அதற்கு பிறகு சூரா தகாசுரை அல்ஹாக்குமுத் தகாசுரை ஓதுகிற பொழுதெல்லாம் நமக்கு அந்த சாலபாவுடைய சிந்தனை வரும். உள்ள வந்த உடனே இயல்பாக பெருமானார் சூரா ஃபாத்திஹாவிற்கு பிறகு சூரா தகாசுரை ஓடினாங்க. இவரால் அழுக தாங்க முடியல, அப்படியே மயக்கம் கீழே விழுந்தார். தொழுகை முடிஞ்சது. பெருமானார் கேட்டார்கள், உமரே சஅலபா எங்கன்னு சொல்லி. சரி, நான் உமருக்கு தான் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் கூட்டு அழைத்து வந்தோம், மயங்கி விழுந்துட்டாரு. சரி, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து வந்து சஅலபா ரலியல்லாஹுடைய முபாரக்கான தலையை எடுத்து பெருமானாருடைய மடியில் வைத்தார். அந்த காலத்துல மயக்கம் தெளிவதற்கு என்ன மெத்தேடோ அதை சஹாபிகள் செஞ்சாங்க. மயக்கம் தெளிஞ்சிருச்சு, சுத்தி சஹாபிகள் நிக்கிறாங்க. தன் தலை யாரின் மடியிலேயோ இருக்கிறது. இந்த முபாரக்கான மடியின் வாசம் புரிஞ்சுக்கிட்டாரு சஅலபா, நம் தலை நபியின் மடியில் இருக்கிறது. அப்படியே மடி தலைய மெதுவா கீழே இறக்கிறார். பெருமானார் விடவில்லை, பெருமானார் விடவில்லை. தலை மடி அப்படியே தலையை கொடுத்தார். அவர் திரும்பவும் தலையை எடுக்கிறார். திரும்பவும் மாணவி தலையை மடியை கொடுத்தார்கள். திரும்பவும் தலையை எடுக்கிறார். மாணவி வார்த்தையை கொடுத்தார்கள். சஅலபாவே, உன் தலை, உன் தலை, உன் முபாரக்கான தலை, நபி பேசியது உன் முபாரக்கான தலை என் மடியில் இருக்க எனக்கு கொடுப்பனை இல்லையா சஅலபாவே? எப்படி இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். சஅலபா கதறினார், யா ரசூலுல்லாஹ், உங்கள் மடி முபாரக்கானது நாயகமே, என் தலையை அருகதை இல்லை நாயகமே, நான் பாவி யாரோ நான் பாவி நாயகமே, நான் பாவம் செய்துவிட்டேன் யா ரசூலுல்லாஹ், உங்கள் முபாரக்கான மடியில் என் தலை இருக்க அருகதை இல்லை நாயகமே அப்படின்னு சொல்லி சஅலபா சொல்றாங்க. பெருமானார் என்ன பாவம் செஞ்ச, ஏன் பாவம் செஞ்ச, எப்படி பாவம் செஞ்ச, எதையும் கேட்க நாயகம் சொன்னார்கள், ரப்பனா அத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, துஆ கற்றுக் கொடுத்தாங்க. பாவம் செய்யறது இயல்பு, எல்லோருமே பாவம் செய்பவர்கள், இந்த துவாவை கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் ஆனா அவர் மனசுல அடக்க முடியல, திரும்ப திரும்ப பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டே இருந்தாரு. நாயகம் அவரை தேற்றி வீட்டுக்கு அனுப்பி வச்சார்.
வீட்டுக்கு அனுப்புனதுக்கு பிறகு வீட்டுல போய் 8 நாளும் 40 நாட்கள்ல பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன்னு மனசுல சொல்லி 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 மனம் ரணமாக இருக்கிறது, உடல் மெலிந்து விட்டது, உணவில்லை. வீட்டுக்கு வந்துட்டாரு, உணவில்லை. திரும்ப திரும்ப சொல்றாரு பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன்னு. மீண்டும் 8 நாட்கள் 48 நாட்களுக்கு பிறகு சல்மான் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நான் நினைக்கிறேன், நான் கெஸ் பண்றேன், சாலபா சக்கராத்துக்கு போயிட்டாரு, நான் கெஸ் பண்றேன், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அவர் செய்த பாவத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். கொஞ்சம் வந்து என்னன்னு பார்ப்போமா? நாயகம் திரும்பவும் சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு சஹாபா ரலியல்லாஹு வீட்டுக்கு போனாங்க. இங்க கவனிக்கணும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு பாவம் செஞ்சுட்டேன்னு சொன்னாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பாவம் செஞ்சுட்டேன்னு கேட்கல. பெருமானார் சபையில் மஸ்ஜித் நபவியில் யாரும் சொல்றா நான் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்றாரு. நாயகம் என்ன பாவம் கேட்கல. இப்ப நீங்க நானே கெஸ் பண்ணுங்க, என்ன பாவம் செஞ்சிருப்பாரு, என்ன பாவம் செஞ்சிருப்பாரு? பெருமானார் வீட்டுக்கு போனாங்க. சாலபாவை எழுப்பினார், மார்போடு அணைத்துக் கொண்டார், நெஞ்சில படுக்க வச்சாங்க. அதே மாதிரி மசூத் நபவியில தலையை எப்படி விளக்கினாரோ அதே போன்று விளக்கினார். நாயகம் சொன்னார்கள், ஏன் சஹாபா உன்னை வாட்டிக் கொள்கிறாய்? அப்பதான் கேட்டாங்க, என்ன பாவம் செஞ்சீங்க? அப்ப டிக்ளேர் பண்ணாரு, யார சொல்லலாம், நீங்க ஒரு வேலை சொன்னீங்க 48 நாளைக்கு முன்னால, அந்த வேலை செய்யறதுக்காக வேண்டி நான் ஒரு வீதியில போகும்போது, ஒரு தெருவுல போகும்போது, அந்த தெரு ஒரு வீட்டினுடைய பின்பகுதி, அந்த பின்பகுதியில் ஒரு இளம் பெண் குளித்துக் கொண்டிருந்தால் இயல்பாக என் பார்வை அங்கு பட்டது. ஒரு முறை பட்ட பிறகு கடந்து சென்று திரும்பவும் வந்து அந்த பெண் குளிப்பதை பார்த்து கொண்டிருந்தேன். இன்னைக்கு ரொம்ப நேரமா யோசிங்க, அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது என் உள்ளத்துல வந்துச்சு, ஆஹா, அல்லாஹ் உன்னை ரசூலின் பாதத்திற்கு கீழ் வைத்திருக்கிறான், காலுக்கு கீழ் வேலை செய்து கொண்டிருக்கிறாய், இந்த பாவம் ரசூலுக்கு காட்டி கொடுத்து விடுவானே அல்லாஹ் என்று மனசுல வந்துச்சு. நாயகமே, நான் அப்படியே காட்டுக்கு போயிட்டேன், இது நான் செய்த பெரும் பாவம், இந்த பாவத்திற்காக நான் எனக்கு மன்னிப்பு கிடைக்க வேண்டும். அழுகுறாங்க, கதறாங்க. அந்த அந்த இடத்துல அந்த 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 சூழல் அப்படியே சொல்லி பாருங்க. உடனே விண்ணிலிருந்து ஜிப்ராஹிம் வந்தார். பெருமானார்ட்ட சொன்னார், வானத்தின் முகட்டு அளவு பாவம் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு என்று கேட்டால் அல்லாஹ் மன்னிக்கிறான். நாயகமே, சாலபாவை அல்லாஹ் மன்னித்து விட்டேன் என்று சொல்ல சொன்னான் யா ரசூலுல்லாஹ். ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. சரி, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தகவலை சாலபாட்ட சொன்ன உடனே சத்தம் போட்டு கலிமா சொல்லி அங்கு நபியின் முபாரக்கான நெஞ்சில் சாய்ந்து கொண்டு உயிர் பிரித்தது. நம் பாவத்திற்கான வருத்தம் இப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
ரஜபில் நன்மையை நிரம்ப செய்வதை போன்று பாவத்தில் இருந்து செய்துவிட்ட பாவத்தை அப்படியே கண்ணோட்டத்துல போடுங்க. தனியா அல்லாஹ்ட்ட உட்காருவோம், நாம் தனியா அல்லாஹ்விடம் அமருவோம், நாம் செய்த பாவத்தை அல்லாஹ்விடத்திலே சொல்லுவோம். இறைவா, நான் இன்னைக்கு என் மனைவிக்கு எதிராக இந்த பாவம் செய்தேன், இன்னைக்கு என் வியாபாரத்திற்கு என் கூட்டாளிக்கு எதிராக இந்த பாவம் செய்தேன், இன்று இந்த பாவம் செய்தேன், இன்று இந்த பாவம் செய்தேன் சொல்லி நமக்கு தெரிஞ்ச பாவத்தை எல்லாம் வாயில சொல்லி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்போம். அல்லாஹ் மன்னிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.